இந்தியாவின் இடைக்கால பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சாதனையா சோதனையா? இதோடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன? இது உண்மையிலேயே நல்ல பட்ஜெட்டா இல்ல வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுருச்சா? எல்லாத்தையும் தெள்ள தெளிவா பார்த்துடலாங்க. முதல்ல மக்கள் கிட்ட மிகுந்த எதிர்பார்ப்பு கொண்ட வருடமா இந்த வருடம் இருந்தது. சர்வதேச சந்தையில விலை குறைஞ்சாலும் இந்தியாவுல விலையே குறையாம இருக்கே, பெட்ரோல் விலை குறைக்கப்படுமான்னு எதிர்பார்த்தாங்க. டீசல் விலை குறைக்கப்படுமா லாஜிஸ்டிக்ஸ் டிரான்ஸ்போர்ட்ல இருக்கவங்க எதிர்பார்த்தாங்க. வேலை வாய்ப்பின்மை போக்குவதற்கான திட்டம் இருக்குமா இளைஞர்கள் எதிர்பார்த்தார்கள். மேம்பாட்டு திட்டங்கள் தொலைநோக்கு பார்வை இருக்குமா, பெண்கள் மகளிர் திட்டங்கள் ஏதாவது இருக்குமா, விவசாயிகள் மானியம் சார்ந்து குறைந்தபட்ச விலை நிர்ணயம் சார்ந்து ஏதாவது திட்டங்கள் இருக்குமா, இப்படி எக்கச்சக்கமான இருக்குமா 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 என்ற எதிர்பார்ப்புகளோடு இந்த பட்ஜெட் இருந்தது. ஆனால் ஐம்பத்தேழு நிமிடங்கள்ல ஒரு ஷார்ட்டான ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க திருமதி நிர்மலா சீதாராமன். இன்னும் சில மாதங்கள்ல வரக்கூடிய புதிய கவர்மெண்ட்ல நாங்களே எலாபரேட்டிவா ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவோம்னு ஓவர் கான்பிடென்ட்டோட இந்த ஒரு விஷயத்தை அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. சரி, அவங்க தாக்கல் பண்ண பட்ஜெட்ல இருக்கக்கூடிய பிளஸ் என்ன மைனஸ் என்ன அதையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கங்க, இந்திய நாடாளுமன்றத்துல ஜனாதிபதி ஒப்புதல் இல்லாம நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாம ஒத்த ரூபாய் கூட செலவு பண்ண முடியாது. அந்த ஒப்புதல் அப்ரூவலுக்கு ஒரு ஆவணம் வேணும். அதுதாங்க இந்தியாவின் பட்ஜெட். கொலாக்கியல் டேர்ம்ல தான் இது பட்ஜெட். இதுக்கு பேரு இந்தியாவின் நிதிநிலை அறிக்கை. சுதந்திர இந்தியால ஆர் கே சண்முகம் செட்டியார் அவர் தான் ஃபர்ஸ்ட் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணார், ஒரு தமிழர். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இப்போ ஒரு நிதிநிலை அறிக்கையை அறிக்கையை இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க திருமதி நிர்மலா சீதாராமன், அவங்களும் ஒரு தமிழர். ஏன் இது இடைக்கால பட்ஜெட்னா, எலெக்ஷன் நடக்கிற ஆண்டு மட்டும் இடைக்கால பட்ஜெட், புதுசா வர கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கறதுக்காக இது இடைக்கால பட்ஜெட். ஃபைவ் இயர் பிளானிங்ல இருந்து பிளானிங் கமிஷன்ல இருந்து தொலைநோக்கு பார்வையான திட்டங்கள்ல இருந்து எக்கச்சக்கமான இந்தியாவை செதுக்கிய ஒவ்வொரு திட்டங்களுக்குமான அடித்தளம் இந்த பட்ஜெட், இந்த நிதிநிலை அறிக்கையிலிருந்து தான் உருவானது. இன்று தாக்கல் செய்யப்பட்ட இந்த நிதிநிலை அறிக்கையை நான் ஐந்தா பிரிச்சுக்கிறேங்க. இளைஞர் மேம்பாடு, பெண்கள் மேம்பாடு, விவசாயிகள் மேம்பாடு, தொழில்நுட்பத்துறை மேம்பாடு, சுற்றுலாத்துறை மேம்பாடு. அதுக்கப்புறப்பட்ட ஓவராலா இதுல அறிவிக்கப்பட்டதுல பெஸ்ட் அறிவிப்பு என்னது, அறிவிக்கப்பட்டதுல ஏமாற்றம் என்னன்னு அதையும் நம்ம வந்து தென்னந்தே பார்த்துடலாம். முதல்ல இளைஞர்களுக்கான மேம்பாடுல ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கில் இந்தியா திட்டத்தின்படி ஒன்று புள்ளி நான்கு கோடி இந்தியர்களினுடைய ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் வந்து சாத்தியமாயிருக்குன்றாங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், இது நல்ல விஷயம் தான். ஸ்கில் இந்தியா திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி பதினைந்துல தொடங்கப்பட்டது. பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளோடு இந்தியா வந்து ஒரு ஒரு உடன்படிக்கை கொண்டது. இப்போ இங்கிலாந்து இந்தியா ஒன்னா சேர்ந்து இங்கிலாந்துல இருக்கக்கூடிய வெர்ச்சுவல் ரியாலிட்டி கிளாஸஸை இந்தியன் ஸ்கூல்ஸ்ல அறிமுகப்படுத்துவாங்க. இந்தியா ஜப்பான் ஒன்றாக சேர்ந்து ஜப்பானிய பாணி உற்பத்தி திறனை எல்லாம் இந்தியாவில் இருக்கவங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. நூற்றுக்கணக்கான ஐடிஐ இன்ஸ்டிடியூட்ஸ்லாம் திறக்கப்பட்டு ஐடிஐ மாணவர்கள் இருக்காங்க பாருங்க, பத்தாம் கிளாஸ் முடிச்சு வர்றாங்க, அவங்களுக்கு ட்ரோன் டெக்னாலஜி வரைக்கும் கற்று தரப்படும். இப்ப இருக்கிற ஒகேஷனல் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்க்கும் இப்ப இருக்கக்கூடிய எமர்ஜிங் மார்க்கெட்ல தேவைப்படுற ஸ்கில்டு லேபர்ஸ்க்குமான கேப் ரொம்ப பெருசா இருக்கு. அதை போக்குறதுக்காக ஒரு ஜாகிரபிக்கா ஒரே கண்ட்ரிக்குள்ளார ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. குறைஞ்சது முப்பது கோடி இந்தியர்களுக்கு இந்த ஸ்கில்ஸ் இந்தியா ஸ்கீம் மூலமா ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு கொண்டு வந்தது டுவெண்ட்டி பிப்டீன்ல கொண்டு வந்தாங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கும். ஒன்று புள்ளி நான்கு கோடி இந்தியர்கள் இதுல பயன்பெற்றதா சொல்லியிருக்கிறாங்க. இது இளைஞர்களுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த பட்ஜெட்ல சுட்டி காட்டப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது விஷயம், பெண்கள் தொழில்நுட்ப படிப்புகளில் சேர்வது அதிகரித்திருக்கின்றாங்க. அதுவும் நல்ல விஷயம் தான். டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ்ங்கிறது நல்லது. ஆனா போதாது, இன்னும் அதிகமாகணும். தொழில்நுட்ப படிப்போ உயர்கல்வியோ ஒரு பெண்ணுக்கு கிடைப்பது என்பது அந்த பெண்ணை மட்டுமல்ல, அவர்களின் வீட்டை மட்டுமல்ல, இந்த நாட்டையே முன்னேற்றக்கூடிய ஒரு விஷயம். மருத்துவக் கல்லூரிகளை மேம்படுத்த குழு அமைக்கப்படும்ன்றாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து பதினஞ்சுக்கும் அதிகமான மருத்துவமனை கொண்டு வந்ததா சொல்றாங்க. அதை தான் தமிழ்நாட்டில் திரும்ப திரும்ப கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சு வெங்கடேசன் எம்பி அவரும் ட்ரால் பண்ணியிருக்கிறாரு. பதினஞ்சு ஐஐடி மட்டும் இல்லாம, பதினஞ்சு எய்ம்ஸ் மட்டும் இல்லாம பிளஸ் ஒன் செங்கல் தான் அவர் சொல்றாரு. இது வந்து டுவெண்ட்டி பிப்டீன்ல அனௌன்ஸ் பண்ணி டுவெண்ட்டி நைன்டீன்ல அடிக்கல் நாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஒத்த செங்கலாவே இருக்கிறது அவங்களுக்கு தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. இந்த பட்ஜெட்ல அதை பத்தி எந்த பாயிண்ட்டும் அவங்க சொல்லல. சராசரி வருமானம் உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பணவீக்கம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இளைஞர்களின் மேம்பாடு குறித்து பேசுகிற பொழுது ஸ்கில் இந்தியா திட்டத்தை தாண்டி போன வருஷம் இந்து நியூஸ் பேப்பர்ல அதை பத்தி டீட்டெயில்டாக எழுதியிருந்தாங்க. வேலை வாய்ப்பின்மை என்பது இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. முதல்ல வேலை வாய்ப்பின்மை அப்படின்னா என்ன நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு வேலை செய்வதற்கான விருப்பம் இருந்து திறமையும் இருந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது தான் வேலை வாய்ப்பின்மைங்க. அவர் வந்து எஜுகேஷனலி குவாலிஃபைடா இருப்பாரு, ஸ்கில்டா இருப்பாரு, இன்ட்ரெஸ்டடாகவும் இருப்பாரு. பட் அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருக்கிறது இந்த தேசத்தின் பிரச்சனை, அவருக்கான பிரச்சனை கிடையாது. அது வந்து செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் அளவிற்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து வெறும் ஒரு பத்திரிகை சொல்லலை, அவங்க சொன்னது வந்து சிஎம்ஐஇ இந்திய பொருளாதார கண்காணிப்பு மையம் வந்து இதை சுட்டி காட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை. இதை அவங்க டச் பண்ணி இதை சால்வ் பண்றதுக்கு நிபுணர் குழுவோ அல்லது ஏதாவது தொலைநோக்கு பார்வை கொண்டு ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தாங்கன்னா அது இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் இளைஞர்கள் மேம்பாட்டில் இதை கோட்டை விட்டாங்க. இதை பத்தி அவங்க எதுவுமே டச் பண்ணாதது இந்த இளைஞர்கள் மேம்பாடு சார்ந்த இன்டரீம் பட்ஜெட்ல ஒரு பெரிய மைனஸை நான் பார்க்கிறேன். அடுத்து பெண்கள். இந்தியாவில் பெண்கள் சொன்னாலே நம்மளுடைய சுய உதவி குழுக்கள் தான். எண்பத்தி மூணு லட்சம் சுய உதவி குழுக்கள் மூலமா ஒன்பது கோடி பெண்களுக்கு வந்து பயன் அடைஞ்சிருக்கு. இது கிராமப்புற பொருளாதாரம் மட்டும் கிடையாது, பெண்களுக்கான அந்த சோசியல் ஸ்டேட்டஸை இன்க்ரீஸ் பண்ற அளவிற்கு ஒன் ஆஃப் the successful ப்ராஜெக்டா இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், இது உண்மைதான். இதோடைய டார்கெட் வந்து ரெண்டு கோடி சுய உதவி குழுக்களை கொண்டு வரணும் தான் கொண்டு வந்தாங்க. அதுல எண்பத்தி மூணு லட்சம் சுய உதவி குழுக்களை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இந்த என்ட்ரி பட்ஜெட் மூலமா ரெண்டு கோடியும் டார்கெட் வச்சாங்க பாருங்க. அந்த டார்கெட் ஸ்பெக்ட்ரமை இன்னும் பெருசாக்கி மூன்று கோடி சுய உதவி குழுக்கள் வந்து கொண்டு வரப்படும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இளம் பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள ஊக்கம் அளிக்கப்படும். மிக மிக முக்கியமான விஷயங்க.
பெண்களுக்கு மார்பக புற்றுநோய்க்கு அடுத்து அதிகமாக வரக்கூடியது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இன்னும் சில தினங்கள்ல பிப்ரவரி நான்கு நினைக்கிறேன், சர்வதேச புற்றுநோய் தினம். இந்த சர்வதேச புற்று இந்த சர்வதேச புற்றுநோய் தினம் கொண்டாடக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது கொண்டாட்டம்னு கூட சொல்ல முடியாது, அது ஒரு விழிப்புணர்வு தினம். இன்னும் இந்தியாவுக்குள்ளார பெண்களுக்கு இந்த புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு இல்லை. நான் என்ன வச்சு சொல்றேன், ஒரு என் ஃபேமிலியில் ஒரு ஐம்பது பேர் இருப்போம், ஐம்பது பேர் வீட்டில் ஒரு ஒரு பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு கூட இதை பற்றி பேசுவதற்கான ஒரு விஷயமே இல்லை. இது வந்து ஒரு பேச்சுக்கான விஷயமாகவே இல்லாமல் இருக்கிறது துரதிருஷ்டவசமானது. மார்பக புற்றுநோய்க்கு அடுத்து அதிகமாக வரக்கூடியது இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இதற்கு வந்து ஹெச்பிவி அப்படின்ற ஒரு வைரஸ் தான் காரணம். ஒரு சாதாரண வைரஸ், ஹியூமன் பாபிலோனா வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸ். அதுல நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேரியன்ட் இருக்கு. அதுல ஒரு பதினஞ்சு வேரியன்ட் அவர்களினுடைய கர்ப்பப்பை வாயில தங்கிருச்சுன்னா பத்துல இருந்து பதினைந்து ஆண்டுக்குள்ளார அது புற்றுநோயா மாறி அவர்கள் உடலை உருக்கி அவர்கள் சாவதற்கு காரணமா மாறிடுது. ஆனா புற்றுநோய்கள்லயே வருவதற்கு முன்பே கண்டறியப்பட்டு தடுப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நோயினை இதை நம்ம சொல்லலாம். அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த பத்துல இருந்து பதினைந்து வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு அதற்கான தடுப்பூசிகள்லாம் இருக்கு, இந்தியன் தடுப்பூசிகளே இருக்கு. அதை குறித்த விழிப்புணர்வு இல்லை. அதை விட முக்கியமான என்ன நினைக்கிறேன்னா, வளர்ந்தவர்களுக்கு முப்பத்தைந்து நாற்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய நடுத்தர வயது கொண்ட பெண்கள்லாம் வருடத்துக்கு ஒரு முறையாவது மாஸ்டர் ஹெல்த் செக்அப் செய்து கொள்ள வேண்டும். சர்க்கரை நோயை போல புற்றுநோயும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் ஸ்டைல மறுக்க முடியாத நோயா வந்துருச்சு. அதை பத்தி விழிப்புணர்வு பத்தாது. அது வந்து இந்த பட்ஜெட்ல இன்னும் நிறைய நிதி ஒதுக்கி சென்ட்ரல் பட்ஜெட்டோ, இன்ட்ரீம் பட்ஜெட்டோ, ஸ்டேட் பட்ஜெட்டோ இதெல்லாம் வந்து எப்படி கிளைமேட் சேஞ்சை வந்து கண்டிப்பா பட்ஜெட்ல பேசணும்னு சொல்றோமோ அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய இத்தகைய நோய்களை குறித்து கண்டிப்பா நாங்க பேசத்தான் வேண்டும். அதை இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து விவசாயிகளுக்கு போவோம். இந்த பட்ஜெட்ல விவசாயிகள் ஏன் ரொம்ப எதிர்பார்த்தாங்கன்னா, நீங்க மறந்திருக்க மாட்டீங்க, கிட்டத்தட்ட கொட்டும் பணியில ரோட்ல உட்கார்ந்து ஓராண்டு காலம் இந்திய விவசாயிகள் ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடினாங்க. மூணு விவசாய சட்டங்களை திரும்ப வாங்கணும். இந்த கவர்மெண்ட் அப்படியெல்லாம் சட்டத்தை யாருக்கும் பயந்து திரும்ப வாங்காதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆளுங்கட்சி சொன்னாங்க, எதிர்கட்சியே சொன்னாங்க. ஆனா ஓராண்டு காலம் போராடி மூன்று விவசாய சட்டங்களையும் திரும்ப பெற வைத்தார்கள் விவசாயிகள். அவர்களுக்கு மானியத்தில் இருந்து, குறைந்தபட்ச விலை நிர்ணயத்திலிருந்து, சுவாமிநாதன் அவர்களினுடைய அரி அறிக்கைகளை பின்பற்றி ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு எந்த அறிவிப்பும் வரவில்லை. அதனால் ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கிறது. பயிர் காப்பீடு பேசியிருக்கிறாங்க. நான்கு கோடி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. கரெக்ட், எஸ், இது ஒரு நல்ல விஷயம். அறுவடைக்கு பிந்தைய இழப்புகளை தடுக்கும் கட்டமைப்புகளை உருவாக்க தனியார் மற்றும் அரசு முதலீடுகளை ஊக்குவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. எள்ளு, நிலக்கடலை, சூரியகாந்தி போன்ற எண்ணெய் வித்துகளை நோக்கி இந்தியன் அக்ரிகல்ச்சர் என்பது ஒரு, அதாவது அரிசி, கோதுமை என்ற அந்த ஒரு விஷயத்துல நிற்காம எண்ணெய் வித்துகளை நோக்கி நகர வேண்டிய தேவையை குறித்து இந்த இன்ட்ரீம் பட்ஜெட்ல சுட்டி காட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். நெக்ஸ்ட், தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான திட்டங்கள்.
புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காக ஐம்பது வருடங்களுக்கு வட்டியற்ற ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் நிதி உருவாக்கப்படும். இது தனியார் நிறுவனங்கள் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகள் செய்ய ஊக்குவிக்கும். இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு லட்சியமான ஒரு வார்த்தையாக தான் இருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியம், இதுல என்னென்ன பிரச்சனை வருங்கிறது இனி ஒரு ஆண்டுகள்ல தான் தெரியும். பட் கண்டுபிடிப்புகளை நம்ம நிராகரிக்கவே முடியாது. இங்க நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கும், இனோவேட்டர்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. வெறும் இன்ஜினியர்ஸை வைத்துக்கொண்டு ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் உருவாக்கலாம், மாச சம்பளம் வாங்கக்கூடிய மனிதர்கள் உருவாக்கலாம், என்ஆர்ஐகளை கூட உருவாக்கலாம். ஆனால் இனோவேட்டர்ஸ் உருவாக்கினா மட்டும்தான் நம்ம கன்சியூமர் என்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கிரியேட்டர்ஸ் என்ற பிளாட்ஃபார்முக்கு மாற முடியும். அதற்கு இந்த புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கணும். பட் ஐம்பது வருடங்கள் என்பது ஒரு அசாத்தியமான ஒரு டைம் ஸ்பென்னு, ஒரு ஒரு பெரிய லாங் ரன்னு. அதை பத்தி எலாபரேட்டிவ் பட்ஜெட்ல தான் நம்ம பேச முடியும். ரயில் பெட்டிகள் நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத்ல பெட்டிகளை மாற்றப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சிறிய நகரங்களுக்கு விமான நிலையங்கள், விமான சேவைகள் வழங்கப்படும். ஏர்போர்ட்ஸ் டெவலப் ஆயிருக்கு, இன்னும் செவன்டி பிளஸ் ஏர்போர்ட்ஸ் வரப்போகுதுன்றாங்க. ரைட்டு, இது மேலோட்டமா பார்த்தா வரவேற்க வேண்டியதுதான், வளர்ச்சி தான். ஆனா யாருக்கான வளர்ச்சி? வாஜ்பாய் பீரியட்ல தங்க நாற்சாலை, அதாவது தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு நான்கும் இணைக்கப்படுகிற ஃபோர்வே ரோட்ஸை கொண்டு வந்தாங்க. உண்மையிலே அதனால கிராமங்களும் நகரங்களும் இணைக்கப்பட்டன. மனித உடலில் நாடி நரம்பு ரத்த நாளங்கள் ஓடுவதைப் போல அந்த தார் சாலைகள் மூலமாக கிராமங்களும் நகரங்களும் இணைக்கப்பட்டன. ஆனா ஏர்போர்ட்ஸ் மூலமாக என்னென்ன இணைக்கப்பட்டன? ஏர்போர்ட்ஸ் வந்து அல்லது ஏர் இந்தியா போன்ற நிறுவனங்கள் வந்து முழுக்க முழுக்க தனியார், ஆல்மோஸ்ட் ஒரு தனியாரினுடைய ஸ்டாக் ஹோல்டர்ஸ் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே பெரும் பணக்காரர்களாக இருப்பவர்கள் இன்னும் பெரும் பணக்காரர்களாக பணம் ஈட்டுவதற்கு உதவி செய்ததை ஒழிய இன்னும் சாமானியனுக்கு access to the below poverty line பீப்புளுக்கு அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. எனவே விமான நிலையங்கள் ரெட்டிப்பாக்குவதை விட விமான போக்குவரத்திற்கான அந்த கட்டணம் இருக்கு பாருங்க, அது கணிசமாக குறைக்கப்பட வேண்டும் என்பதுதான் சாமானியர்களுடைய எதிர்பார்ப்பு. டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் வந்துருச்சு, டொமஸ்டிக் ஏர்போர்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. டொமஸ்டிக் ஏர்போர்ட்ஸ் வந்ததால, டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் வந்ததால அவனால ஒரு டொமஸ்டிக் ஃபிளைட் எடுத்துட்டு ஒரு சாதாரண சாமானிய மனிதரால போயிட முடியுமா என்ற கேள்விக்கு பதில் இல்லை. சுற்றுலா மேம்பாடுகளுக்கான திட்டம், எஸ், லட்சத்தீவுகளுக்கான சுற்றுலா வசதிகள் மேம்படுத்தப்படும். இது ஒரு நல்ல விஷயங்க. கடந்த சில வாரங்களாகவே சர்வதேச அரசியல்ல பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் லட்சத்தீவு மாலத்தீவு பிரச்சனை என்பது உலகமே பேசிய ஒரு விஷயம். மாலத்தீவையும் சைனாவையும் அவர்களினுடைய கூட்டணியும் கவுண்டர் பண்ணணும்னா வேற வழியே இல்லை, லட்சத்தீவை நோக்கி தான் நம்ம நகரணும். லட்சத்தீவு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய சுற்றுலா ஸ்தலங்களை கண்டிப்பாக நிறைய செலவு பண்ணி மேம்படுத்தணும். Because அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அது மூலமாக நமக்கு ரிட்டர்ன் வரும். ஆன்மீக சுற்றுலாவை உள்ளடக்கிய உள்நாட்டு சுற்றுலா வளர்ச்சி உள்ளூர் தொழில்முனைவோருக்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கரெக்டு தான். ஆனால் வெறும் ஆன்மீக சுற்றுலா மட்டும் போதாது.
உள்நாட்டு சுற்றுலா என்பது கோயில்களை பார்க்கக்கூடியவர்கள் பக்தர்கள் போவாங்க. பக்தர்களை தாண்டி வெரி ஸ்மால் பர்சன்டேஜ் மக்கள் தான் போவாங்க. உள்நாட்டு சுற்றுலா மேம்பாடு என்பதும் சர்வதேச தரத்துல தான் நம்ம மாத்தணும். ஒரு யூரோப்பியனோ அமெரிக்கனோ என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இந்தியாவில் டைம் ஸ்பெண்ட் வராங்கிறதுல இருந்து ரொம்ப வேறுபட்டதில்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சிம்லாக்கு போகக்கூடிய நோக்கம். தமிழ்நாட்டில இருந்து கஷ்டப்பட்டு சிம்லாக்கும் ஷில்லாங்க்கும் போய் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். போற இடத்துல ஒரு கோயிலுக்கு போவோம், அவங்கவுங்க வழிபாட்டு முறைப்படி போவோம். பட் இங்கிறது அவ்வளவு தூரம் போறது என்ன? அதெல்லாம் எஸ்பெஷலி சோஷியல் மீடியா எக்கோ சிஸ்டம்ல வ்லாகர்ஸ், டிராவல் வீடியோஸ் போடுறவங்க எக்கச்சக்கமா இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க. இப்ப கண்டிப்பா ஒரு பைக் பை அவரை பயன்படுத்தி எங்கேயாவது போக முடியாதான் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உள்நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய சுற்றுலா மேம்பாடு என்பது ஆன்மீக சுற்றுலா என்ற வார்த்தை பிரயோகம் என்பது அது ஒரு பக்கம் சாய்ந்து அது கட்சி சார்ந்து இருக்கோ என்ற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் போதாது. இந்த கொரோனாவுக்கு பிறகு ஸ்ரீலங்கா முழுமையாக வீழ்ந்ததற்கும் சிங்கப்பூர் வீழாமல் நெஞ்சு நிறுத்தி நிமிர்ப்பதற்கும் மிக முக்கியமான தூணாக நான் பார்ப்பது சுற்றுலா தான். கீழே தேய நாடுகள் முழுக்க எடுத்துக்கங்க, சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா எல்லாமே வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை ஈர்த்து அதன் மூலமா ஒரு ஸ்ட்ராங் ரெவன்யூவை உண்டு பண்ணி நிக்கிறாங்க. இங்க இருந்து ஷூட்டிங் பண்றோம், இங்க இருந்து தாய்லாந்துக்கு போய் ஷூட்டிங் பண்றோம். இங்க பண்ற ஷூட்டிங்கை விட தாய்லாந்து பண்ற ஷூட்டிங்க்கு ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ல இருந்து அவர்கள் தர்ற மானியத்திலிருந்து எக்கச்சக்கமான உதவிகள் கிடைக்குது. ஏன்? ஏன்னா சுற்றுலா மேம்பாடு என்பது இந்த எமர்ஜிங் காம்படிட்டிவ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மிகப்பெரிய பொக்கிஷம். அதுல நாம வந்து இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணோம். இந்த இன்ட்ரீம் பட்ஜெட்டை தாண்டி எலாபரேட்டிவ் பட்ஜெட்ல இன்னும் டீட்டெயிலாக அதை பத்தி சொல்லுவாங்க என்ற எதிர்பார்ப்பு நிற்கிறது. ஓவராலா இந்த பட்ஜெட்டுடைய பெஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, வீட்டுக்கு மேல சோலார் பேனல் போட்டா முன்னூறு யூனிட் மின்சாரம் மாதந்தோறும் இலவசமாக வழங்கப்படும்ன்றாங்க. இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஒரு கோடி வீடுகளுக்கு இது தரப்படும்னு சொல்றாங்க. Climate change is real. எல்லா பட்ஜெட்லையும் அதை சார்ந்த விஷயங்களை புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை குறித்து நம்ம பேசணுங்கிறது அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இது இந்த இன்ட்ரீம் பட்ஜெட்டோடைய பெஸ்ட் பாயிண்ட்னா அந்த முந்நூறு யூனிட் மின்சாரத்தை தான் நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த பட்ஜெட்ல ஏமாற்றம் என்னெல்லாம் பார்த்தா விவசாயிகளுக்கு பெரிய ஏமாற்றம், வேலை வாய்ப்பின்மை என்பது அதுவும் ஒரு கேன்சர் மாதிரி தான். அது வந்து பாம்பு புத்து மாதிரி, அதை கை வச்சோம்னா எப்ப அதுல இருந்து என்ன வரும் தெரியாது. அதை சார்ந்த அறிவிப்புகள் இல்லாதது பெரிய ஏமாற்றம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர்த்து அவர்களினுடைய நட்பு கட்சிகளை தவிர்த்து அத்தனை பேரும் ஒருமித்த குரல் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியா பேரிடர்களை சந்தித்த நாடு, முப்பதாயிரம் கோடி கேட்டுட்டு இன்னும் காசு வாங்காம தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஒரு மாநிலமாக நிறைய ஜிஎஸ்டி கட்டியுமே அந்த ஜிஎஸ்டி திரும்பி தரக்கூடிய அந்த தொகை இன்னும் நிலுவையில் இருக்கிறத சஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னும் சில மாதங்கள்ல எலெக்ஷனை வச்சுக்கிட்டு முன்பை விட தமிழ்நாட்டில் பிஜேபி குரோத் அதிகமா இருக்குன்ற ஒரு அஜெண்டாவை வச்சுக்கிட்டு இந்த என்ட்ரி பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஃபேவரபிளா இன்னும் ஸ்ட்ராங்கா எதுவுமே சொல்லாதது ஒரு ஏமாற்றம் தான். உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய பாயிண்ட்ஸ் என்ன, இது சாதனையா சோதனையா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.